அதில் எல்லாமே ஒரு காம்பினேஷன் நல்லா இருக்கு. அண்ட் நைஸ் ஒர்க்கிங் பிரதீப். அப்புறம் வந்து அந்த டூயட் சாங் ஒன்று இருக்குது, அது மட்டும் இங்கே எங்கேயும் போட்டு காமிக்கல. சர்டன் திங்ஸ் அபவுட் மீ இந்த மூவி வந்து அவங்க சைலண்டாக வச்சுருக்காங்க. அது அந்த ஹீரோயின் யார், யார் கூட ஆடி இருக்கேன், இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் பிரியங்கா, ஆசைப்பட்டு கேட்காதீங்க.
அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம். இல்ல, ஆனா இந்த நியூ ஜென் ஆக்டர் கூட நடிக்கிறதும் அவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? என்ன இந்த ஜென்ரே நியூ ஜென் ஆக்டர்ஸ் இருக்காங்கல்ல, இப்போ இப்போ பிரதீப்போட நடிக்கும் போது என்னடா அது இந்த ஜென்ரேஷனே வேற மாதிரி இருக்காங்க, what is this அப்படின்ற நியூ ஜென்
எது நியூ ஜென் ஆக்டர்னா யாரை சொல்றீங்க? நான் யாரு? தக் தக்.
legend. Okay, I got it.
There's no generation gap anywhere for me. I'm just basically a youngster, a very common person. எப்படி சைக்கிளில் போய் பேப்பர் போட்டோனோ அதே சரத்குமார் தான் இன்றைக்கி உங்க முன்னாடி நிற்கிறேன். I am learning. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. Every movie that I do, I take it as the first film, and this is my first film as far Keerthy is concerned, Pradeep is concerned, Mamitha is concerned, entire producers and everybody has worked. And எனக்கு முதல் படமாக நினச்சி தான் ஒவ்வொரு படத்தையும் நடிக்கிறேன். And I'm on time to come there and they are encouraging me. And அந்த படம் வந்து எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடு கொடுத்துருக்கு. அண்ட் டிஃப்ரெண்ட் ஷேடு கண்டுபிடிச்ச கீர்த்திக்கு நன்றி, நன்றி, நன்றி. Go to the theatre on seventeen. தியேட்டரில் போய் படம் பாருங்க. உள்ளே உட்காந்து மச்சான் படம் நல்லா இல்லை இப்படிலாம் வந்து போடாதீங்க comment. But everybody is got a different taste. Let them go see the film for themselves and appreciate the film or negate the film. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Because the industry is surviving because of audience like you. கொஞ்சம் சத்தம் போடுங்களேன். Because it is surviving, we are working for you. வீட்டில் ஒரு சோகமான நிகழ்ச்சி நடந்திருக்கும், but still we will be in the set doing a comedy scene. That is the dedication we artists have. We work for you, we try to entertain you. Whatever pains that we go on in life, we are there to entertain you. We are giving our best. That may have difference of opinions, but let the people come into the theater and make a decision for themselves. Thank you. இந்த படம் மாபெரும் வெற்றியடைவதற்கு உங்களுடைய ஆதரவு தேவை, பத்திரிகையாளரின் ஆதரவு தேவை, ஊடகத்தின் வாழ்க்கை தேவை. எல்லாருக்கும் நன்றி, நன்றி பிரியங்கா, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா க்யூட்டாக எல்லாருக்கும் முத்தம் கொடுக்குறீங்க, கட்டி பிடிக்கிறீங்க.
Thank you sir, thank you. Yeah, ஆமா.
அதனால சார் வந்து கட்டி பிடிக்க நான் கேட்கல, வேண்டாம், தப்பாக போயிடும். இருந்தாலும் நீங்கள் வந்து ஓடி வரீங்க. வேண்டாம் வேண்டாம் Priyanka, please please Priyanka Priyanka Priyanka. Thank you, thank you.
Thank you, we love you Sarath sir. மீண்டும் ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் அவருக்காக கொடுத்துடலாம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.